பதினேழாம் நூற்றாண்டில் வாழ்ந்த யூத ராபி பால் ஷெம் டாவ் என்பவர் தன்னுடைய மாணவர்களுக்கு போதித்து கொண்டிருக்கின்றார். கதவு சாத்தப்பட்டு இருக்கின்றது. அப்போது வெளியே ஒரு தச்சு தொழில் செய்கின்ற ஆசாரி ஒருவர் கதவை சத்தமாக தட்டி, சரி செய்யப்பட வேண்டியது ஏதாவது இருக்கின்றதா? உடைந்த நாற்காலி, ஆடுகின்ற மேசை, சன்னல், இன்னும் வேறு ஏதேனும் உடைந்த பொருட்கள் இருந்தால் அவற்றை சரி செய்து தருகிறேன் என்று கத்துகின்றார். கோபத்தோடு தங்களுடைய ராபி சொல்லுகின்ற வார்த்தைகளை ஆர்வத்தோடு கேட்டுக்கொண்டிருந்த சீடர் ஒருவர், இங்கு எல்லாம் சரியாக இருக்கின்றது, நீங்கள் போய் வாருங்கள் என்று அவர் சத்தமாக சொல்லுகின்றார். மீண்டும் நீங்கள் உறுதியாக சொல்லுகின்றீர்களா? நன்றாக நீங்கள் பாருங்கள், ஏதேனும் ஒன்று சரி செய்யப்பட வேண்டியது இருக்கும் என்று கூறுகின்றார். இல்லை, இங்கு எல்லாமே சரியாக இருக்கின்றது, நீங்கள் முதலில் போங்கள் என்று அவர் மீண்டும் கோபத்தோடு சொல்லுகின்றார். அந்த தச்சு வேலை செய்கின்றவரும் அங்கிருந்து சென்று விடுகின்றார். அப்போது ராபி அவர்களிடம் சொல்லும்போது, இந்த உலகத்தில் எதுவும் யதார்த்தமாக நடப்பதில்லை, மாறாக ஒவ்வொரு செயலிலும் கடவுள் நமக்கு ஒன்றை உணர்த்துகின்றார். இன்று உங்களுக்கு கடவுள் கொடுக்க விரும்பிய செய்தி அந்த ஆசாரி சொன்ன அந்த வார்த்தைகள் தான். உங்களில் சரி செய்யப்பட வேண்டியது ஏதாவது இருக்கின்றதா? என்னிடம் எதுவும் இல்லை என்றால் கடவுளால் ஒன்றும் செய்ய முடியாது. என்னிடம் குறைகள் இருக்கின்றது என்று தயக்கமின்றி ஏற்றுக்கொள்ளும் போது கடவுள் அதை சரி செய்கின்றார். அன்புக்குரியவர்களே, இன்றைய நற்செய்தியில் யோனாவின் அடையாளத்தை ஆண்டவர் தம்மிடம் அடையாளம் கேட்ட பரிசேயர்களுக்கு அதை சுட்டிக்காட்டுகின்றார். ஆக இயேசுவினுடைய செயல்கள் யூதர்களுடைய அந்த மறைநூல் அறிஞர்களும் பரிசேயர்களும் மெசியாவின் காலத்தில் நடக்கக்கூடிய செயல்கள் என்ன என்பதை நிச்சயமாக அறிந்திருந்தார்கள். ஏனெனில் அவர்களுக்கு விவிலியத்தில் குறிக்கப்பட்டிருக்கின்ற அத்தனையும் அவர்கள் வந்து அதை அதுதான் அவங்களுக்கு வந்து வாழ்க்கை பாடம், அதுதான் அவர்கள் போதிக்கக்கூடியது, அத்தனையும் அவர்களுக்கு விவிலியம்தான். ஆக எசாயா புத்தகத்தில் மெசியா வரும்போது என்ன செய்வார் என்பதை அவர் தெளிவாக முப்பத்தி ஐந்தாவது அதிகாரம் ஐந்து ஆறு இறைவார்த்தைகளிலும் அறுபத்தி ஒன்றாவது அதிகாரம் ஒன்றாவது இறைவார்த்தையிலும் அவர் குறிப்பிடுகின்றார். மெசியா வரும்போது பார்வையற்றவர்கள் பார்வை பெறுவார்கள், கால் ஊனமுற்றவர்கள் அவர்கள் நடப்பார்கள், தொழுநோயாளர்கள் குணப்படுத்தப்படுவார்கள், இறந்தவர்கள் உயிர்ப்பிக்கப்படுவார்கள், காது கேளாதவர்களுக்கு காது கேட்கப்படும், ஏழைகளுக்கு நற்செய்தி அறிவிக்கப்படும் என்று சொல்லி ஆண்டவர் என்ன செய்வார், மெசியா என்ன செய்வார் என்பதை எசாயா குறிப்பிடுகின்றார்.
இதே வார்த்தைகளை ஆண்டவரும் திருமுழுக்கு யோவானின் சீடர்களுக்கு நீதான் மெசியாவா என்று கேட்டு அனுப்பிய போது இதை போய் அங்கே சொல்லுங்கள் என்று சொல்லி அனுப்புகின்றார். மத்தேயு நற்செய்தி பதினோராவது அதிகாரம் ஐந்து ஆறு இறைவார்த்தைகளில் நாம் இதை பார்க்கிறோம். ஆக இயேசு இந்த செயல்களை எல்லாம் செய்தார் என்றால் தான் மெஸ்ஸியா என்று காட்ட வேண்டும் என்பதற்காக அவர் ஒருபோதும் பார்வையற்றவர்களை குணப்படுத்தவில்லை, தொழுநோயாளரை குணப்படுத்தவில்லை, இறந்தவர்களை உயிர்ப்பிக்கவில்லை. நான் மெஸ்ஸியா, இதை செய்ய வேண்டும், எனவே அந்த அடையாளத்தை காட்டும் விதத்தில் இதை செய்கிறேன் என்று அவர் செய்யவில்லை. மாறாக தேவையில் இருப்பவர்களுடைய அந்த தேவையை பார்க்கும்போது அவர்கள் மீது பரிவு கொண்டு இரக்கம் காட்டி அவர் இந்த புதுமைகளை செய்கின்றார். ஆக இன்றும் கூட நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் நமக்கு தொடர்ந்து நலன்களை செய்கின்றார். ஆனால் நம்மை சுற்றி ஆண்டவர் செய்கின்ற நலன்களை, செயல்களை எப்படி பரிசேயர்கள் ஆண்டவர் செய்த அத்தனை புதுமைகளையும் அவர்கள் மறந்தவர்களாக அவர்கள் இருக்கின்றார்கள். அதே போல இன்றைக்கு நம்மை சுற்றி நன்மைகள் நடப்பதை நாம் உணராமல் இருக்கின்றோம். ஆனால் நம்மை சுற்றி ஏதேனும் ஒரு குறைகள் இருந்தால் அது நமக்கு மிக பெரிதாகப்படுகிறது. எனக்கு இப்படி ஆகிவிட்டது, நோய் வந்துவிட்டது, எனக்கு இத்தகைய தோல்வி வந்துவிட்டது, சோதனை வந்துவிட்டது, இத்தகைய துன்பத்தை நான் எதிர்கொள்ள வேண்டியிருக்கின்றது என்று அவற்றை மட்டும் பெரிதுபடுத்துகின்றோம். ஆண்டவர் இன்று வரை செய்திருக்கின்ற அத்தனை கொடைகளையும் நலன்களையும் நமக்கு வீட்டை கொடுத்திருப்பார், தங்குவதற்கு இடத்தை கொடுத்திருக்கிறார். இன்று வரை நமக்கு உணவு இல்லை என்று இல்லை, இன்னும் நமக்கு வேலை வாய்ப்பை தருகிறார், குடும்பத்தை தருகின்றார், உறவுகளை தருகின்றார், குழந்தையை கொடுக்கின்றார். இன்னும் நாம் ஒவ்வொன்றையும் நமக்கு கிடைத்திருக்கின்ற அத்தனையும் நாம் அடுக்கிக் கொண்டே போகலாம். ஆனால் அது நமக்கு பெரிதாக படவில்லை. ஆனால் இத்தகைய மனநிலையில் இருக்கின்றவர்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகின்ற வார்த்தை, நீங்கள் கண்கள் இருந்தும் காண்பதில்லை, காதுகள் இருந்தும் நீங்கள் கேட்பதில்லை, உங்கள் உள்ளம் கொழுத்து போய்விட்டது. கண்களால் பார்க்காதவாறும் காதுகளால் கேட்காதவாறும் மனம் மாறாமலும் நீங்கள் இருக்கின்றீர்கள், எனவே நான் உங்களை குணமாக்கவில்லை என்று மத் மத்தேயு நற்செய்தி பதிமூன்றாவது அதிகாரம் பதினான்கு பதினைந்து இறைவார்த்தைகளில் ஆண்டவர் சொல்லுகின்றார். எனவே அன்புக்குரியவர்களே, இன்று நாம் இறை நம்பிக்கையில் நிலைத்திருக்க வேண்டும், ஆண்டவரிடம் திரும்பி வர வேண்டும். உண்மையான மனமாற்றத்தை நாம் பெற்றவர்களாக நினிவே மக்களைப் போல ஆண்டவரிடம் முழுமையாக திரும்பி வரக்கூடியவர்களாக இருப்பதற்கான முதல் ஒரு அடி என்பது நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொள்வது. இரண்டாவது, ஆண்டவர் செய்திருக்கின்ற நன்மைகளை உணர்ந்து ஒவ்வொரு நாளும் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவது. நாம் தொடர்ந்து ஆண்டவரிடம் நன்றி சொன்னால் போதும், நமக்கு தேவையான அத்தனையும் ஆண்டவர் கொடுப்பார்.
ஏனெனில் நாம் நன்றி சொல்லும்போது நம்முடைய நம்பிக்கை உறுதிப்படுகின்றது. இன்னும் ஆண்டவருடைய அரும் செயல்களை நாம் உணர்ந்தவர்களாக இருக்கின்றோம். தொடர்ந்து அத்தகைய நிலையில் நிறைவையும் மகிழ்வையும் பெற்றுக்கொள்வோம். நமது நம்பிக்கை நமக்கு தேவையான அத்தனையும் கடவுளிடமிருந்து பெற்றுக் கொடுக்கும். எனவே இந்த நாளில் இந்த திருப்பலியின் வழியாக இறைவன் நமக்கு செய்கின்ற அந்த அரும்பெரும் செயல்களை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிகழ்விலும் நாம் உணர்ந்து இறைவனுக்கு நன்றியுள்ளவர்களாக வாழ வரம் வேண்டுவோம். இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பார்.